உங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம். இருந்தாலும் சாமி, நீ என்ன அழைத்தா சரி, அதை எனக்கறிய சொல்ல வேண்டாம்.
என்ன போனானா இல்லையா எதுவுமே தெரியலையா?
அழைத்தா சரி,
என்ன கொடுத்தானா போனானா இல்லையா?
அதை எனக்கறிய சொல்ல வேண்டாம்.
வாங்கிட்டாடா.
கடலாடி போற்றி செய்த
யாரா?
சாமி, இச்சபையின் முன்பாக என்னை எதற்காக அழைத்தீர்கள் என்ற விவரத்தை அறிய நான் ஆவலாக இருக்கின்றேன்.
என்ன கேட்கிறாய்?
எதற்காக அழைத்தீங்க?
ஒரு நிமிஷம் இரு.
அரை ஒன்றரை
ஏய் நேரா எந்த கடையில் வாங்குவ? எந்த கடையில் வாங்குவ? எங்கடா வாங்கணும்? இடம்
எந்த
எந்த கடை? யார் கடைன்னு சொல்லு.
கடை இருக்குதா?
கடை இல்லைடா, யார்கிட்ட வாங்குவ நீ?
உள்ள போகணும்,
அதான் யாரு?
காவாலத்தாலே
சேல்ஸ்மேன் தான்டா. ஆ
உள்ள போகணும், நம்ம மாரியத்து கோயில் இருக்குதுல்ல உள்ள.
பேர் சொல்லு, யார் பேர் சொல்லு.
என்றும் இல்லாமல் இந்த பெருத்த
ஆ
பேர் சொல்லு.
சபையிலே ஏன் அழைத்தீர் என்று கேட்டார் அல்லவா?
உண்மைதான்.
நான் பேர்லாம் சொல்ல மாட்டேன். வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி எத்தனை
கன்னிகாபுரி நாடு சீரு சிறப்போடு நம்முடைய குடிமக்களுக்கு எந்த துன்பம் வராமல்
ஏய் அவன் போயிட்டான்டா, அங்கே நிற்கிறேன்டா, சொல்கிறா பேர் சொல்கிறா.
உண்மைதான்.
நீதியோடு ஆட்சி செய்து மக்களை காப்பாற்றி வருகிறோம்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட நமக்கு ஒரு சிறிய குறை ஏற்பட்டு விட்டது.
டேய்
என்னங்க?
நமக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லை என்ற மன வருத்தம் எனக்கு இருக்கிறது.
வெளியூர்ல இருக்கிறான் பொண்டாட்டி எழுப்பு
உன்னுடைய கருத்து என்ன?
உண்மைதாங்க. ஆமாங்க.
கொடுத்தா பாரு, இல்லை அவன் படுக்கிற இடம் எனக்கு தெரியும், அங்கே போ நேரா.
சாமி, சாமி,
வேற யாரும்
ரெண்டு பொண்டாட்டிக்கு யாருக்கும் ஒரு ஆள் இல்லைன்னா மாரிமலை எழுப்பு, மாரிமலை எழுப்பு. இந்த மாதிரி நாடகம் ஆடிங்க நகரம் கேளு.
யாரு
நான் பேர்
யாரா
நான்
இறங்கிட்டான்? இதெல்லாம் கேட்குறானுங்க.
சாமி, நமக்கு பின்னால் இந்த கன்னிகாபுரி நாட்டை தவத்தோடு கூடி பரிமாணம் செய்து வரக்கூடியவருக்கு
ஒரு ரெண்டு பேர் சொல்கிறாங்க, 4 பேர் அப்போ தான் கொஞ்சம் ஜோராக போகன்றாங்க.
அது நம்ம தான்
ஒரு ஆண் வாரிசு கிடையாது.
அது முதல்ல இவனை கூட
போகிறோம்ல
ஆனால் நமக்கோ இருப்பது ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சத்யாவதி மட்டும்தான்
எடுத்துட வேண்டியதானே. அது அவனை கூட போனாமல் விட்டு ஓட்டு.
அவன் கூட
ஆமா,
இல்லையா?
இருக்கிறாங்க, ஒரு கொட்டை ஒன்று போட்டுக்கிறான்.
இந்த நாட்டை ஆள வேண்டுமேயானால் நமக்கு பின்னால் ஒரு ஆண் வாரிசு வேண்டும்.
நம்ம வாத்தியார் வாத்தியார்னு கூப்பிட்றோமே, அது பக்கத்தில் அவன் படுத்துங்கிறாங்க.
உனக்கும் அந்த வருத்தம் இருக்கிறது.
வாத்தியார் வீட்டில் வாத்தியார்
அந்த ஆண் மகன் இல்லை நமக்கு.
நம்முடைய ஆட்சியிலே எந்த குறையும் இல்லை.
வீட்டுலாம் படுத்துங்கிறான். அதுதான் நான் வரேன்டான்னா அதுக்குன்னு நீ பார்த்துங்கிறான்.
ஆதலால் அது எல்லாம் இறைவனே.
ஏறுறமா
வை
என்ன போன
செயல்போல் நடத்துவேன்.
பேசுறான்
ஏய் மாமா, அதே மாதிரி தானே போறானுங்க.
செயல்போல்
அது வேற. கொடுக்குறது ஏதோ பண்ணா பரவாயில்ல, என்ன சேட்டை பண்ணி.
இல்ல
ஏய், அவனுக்கு வண்டியில போனான்டா ஆடுறான்.
செயல்போல் நடத்துவேன்.
ஆறு மாதிரி நல்ல கட்டையா, ஆறு மாதிரி நல்ல கட்டையா போலையா ஜாமுன்னு.
ஏன்
வருத்தமே கொள்ள வேண்டாம்,
எல்லாம் அந்த ஈசன் செயல் எப்படி அது போல நடக்குமே தவிர நம்மால் ஆக வேண்டும்.
சாமி. ஒரு வேளை சாமி, ஒரு வேளை, ஒரு வேளை சாமி, நீங்கள் கூலி குறை
என்ன சொல்லிட்டியோ ஒரு வேளை இல்லை இல்லை இல்லை,
கூலி குறை குறைபடி அளந்தீரா,
திருமால கொஞ்சம் மைக்கிட்டு பேசுறாங்க, நல்லா இருக்கும், கேட்கும் நல்லா.
போகாத விட
வெளியே கேட்குங்க, வெளியே நின்னா கேட்காது.
கூலி குறை குறைபடி அளந்தீரா, புத்திரன் இல்லையா?
தெரிவித்தால் நம்முடைய குடிமக்களுக்கு அவரவருடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அளிக்காமல்
ஒருவேளை நம் இடத்தில் ஆமா கூலியை குறைத்து குறையாக அளந்தீர்களோ என்னவோ,
சவுண்டுக்கு முன்னாடி வரணும்.
மக்களுடைய
அவர்கள் கொடுத்த சாபம் நம்மை நேர்ந்ததோ என்னவோ, சந்தேகங்க.
அவன் முன்னாடி வந்தா நான் அங்கேயே நின்று பேசுறேன். இங்கே வந்து பேசினா சூப்பராக இருக்கும்.
அடி தர்மம் என்பாருக்கே
சாமி,
எந்த வார்த்தை தெரியும்
ஆ
குருவாயூர் மாதிரி ஆடுறாங்க. குருவாயூர்
தர்மம் என்பதற்கு விரும்பிய தங்குகிறேன்.
உண்மையாகவா சாமி?
தர்மம் என்பதற்கு விரும்பிய தங்குகிறேன். கண்ணே, நம்மிடத்திலே வந்து அரிதேச பரிதேச என்று வீதியிலே வருபவர்களை
ஏய்
நம்முடைய விடுவித்து அழைத்து வேண்டிய உதவிகளை செய்தேனே தவிர யாருக்கும் எந்த
ஏய் ஏய் சாமி, ஒருவேளை, ஒருவேளை சாமி, நீங்கள் அருகசி பரதேசி சுவாமி
என்ன வார்த்தை
அழிந்து வகை தீரா
இல்லை இல்லை இல்லை.
அரிதேசி பரதேசி அழிந்து வகை தீரா அரிதேசி பரதேசி அழிந்து வகை தீரா அரிதேசி பரதேசி அழிந்து வகை தீரா குற்றங்கள் நேர்ந்தாதோ புத்திரன் இல்லை.
என்ன தெரிவித்தாய்?
நம்மிடத்திலே வரக்கூடிய யாச்சகம் என்று கேட்பவர்களுக்கு அன்னம் இடாமல் அரிதேசி பரதேசி என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அன்னம், ஆமாங்க, அதனுடைய சாமம் நம்மை நேர்ந்திருக்குமோ என்னவோ சந்தேகங்க.
யாசகம் என்று வந்தவர்களுக்கு விரட்டி துரத்தி விட்டேன் என்று தெரிவிக்கிறார். அப்படி ஒருவருக்கு ஒரு துன்பம் செய்யவில்லை.
அப்படியா?
சுபஜு சுபஜு. இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கமட்டம் மேல்படூரை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காலம் சென்ற எம் சரவணன் அவர்கள் இங்கே நமது தெய்வ திருமால் நாடகத்தை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார். அப்படி வழங்கிய உள்ளம் ஆலமரம் போல் தரித்து அருகில் போல் வேறின்றி மூங்கில் போல் சுத்தி முசியாமல் இருக்க வேண்டும் என்று ஆதி சக்தியாக விளங்கக்கூடிய ரேணுகம்பாளை பிரார்த்திக்கிறோம். சுபோதயம்.
கண்ணே, இப்படி செய்யலாமா? நாம் செய்த பாவம் துளைத்து புண்ணியத்தை பெற வேண்டும் என்றால் நம்முடைய நாட்டை விட்டு துறவம் பூண்டு ஈசனை கோரி தவம் செய்து பரவனிடத்திலே வரத்தை பெறலாமா?
ஹை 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 ஹை
அல்லது நம்முடைய நாட்டிலே இருந்தபடியே தான தர்மத்தை செய்து பாவத்தை துளைத்து புண்ணியத்தை பெறலாமா என்று இதை கருத்து யோசிப்பாய்.
ஹை ஹை ஹை. சுவாமி, நீங்கள் கானகம் சென்று பரமனை கோரி தவமெல்லாம் செய்ய வேண்டாங்க.
கண்ணே, சென்று வேண்டாமா?
ஆமாங்க, நாட்டில இருந்து கொண்டு, ஆமா, 32 தான தர்மத்தை செய்தோமேயானால் அதன் புண்ணியம் நம்மை சேரும்.
அப்படி என்றால் என்ன செய்யலாம் சொல்லு? நம்முடைய நாட்டிலே
அதன் பிறகாவது நமக்கு ஒரு மகப்பேறு கிட்டும் என்று நம்புகிறேன் சுவாமி.
அப்படி கவலை
மகாராஜா.
என்னுடைய மனைவி கருத்தை போல இந்த நாட்டை விட்டு கானகம் சென்று பரவனை கோரி தவம் செய்யலாமா அல்லது நாட்டிலே இருந்தபடியே தான தர்மத்தை செய்து புண்ணியத்தை பெறலாமா என்று கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா
சுவாமி, நகரத்தை விட்டு சென்றால் நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி சுகமாக வாழ்வார்கள்?
ஆமா ஆமா
அதனால் நாட்டை விட்டு செல்லக்கூடாது. நம்முடைய நாட்டிலே இருந்தபடியே தான தர்மத்தை செய்து நாம் செய்த பாவத்தை தொலைத்து புண்ணியத்தை பெறலாம் என்று தெரிவிக்கிறார்.
என்ன செய்ய வேண்டும்? ஆமா.
ஆதலால் தானத்திலே 32 தான தர்மம். அப்படி நம்முடைய நாட்டை தேடி இந்த காதிம மன்னனை தேடி
கார்த்திகை தேடி ஆமா
யார் வந்தாலும் என் பொருளையும் எந்த நேரத்தில் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்குவேன் என்று நம்முடைய வாயற்படியில பறைசாற்ற வேண்டும்.
ஆமா ஆமா
அப்படி பறைசாற்றி யாராவது எங்களை தேடி வந்தால் உடனடியாக அழைத்து வர வேண்டும்.
ஆமா. அப்படியே ஒரு நிமிஷம் இங்கே இரு. ஒரு நிமிஷம் இரு. வாடா வாடா வாடா.
ஏய் கண்ணா, ஏய் ஏய்
ஒண்ணு இல்லடா.
ஏய் கண்ணா போடா. ஏய்
ஓடியா.
காட்டிட்டு சின்ன
ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா.
டேபிள் போட்டடா.
டேபிள் போட்டேன், இரு எழுதி கூட எடுத்தாங்க. சொல்லு.
இந்த கன்னியாகுமரி நாட்டை
இரு, பிள்ளையார் சுத்து போன, பிள்ளையார் சுத்தி போனா.
பரவாயில்லடா, நல்ல வார்த்தை தான் இருக்கும்.
ஓ புள்ளி துண்ணு பிள்ளையார் சுழி.
யாருக்கு புள்ளி? முதலில் பிள்ளையார் சொல்லிட வேண்டும்.
போட்டேங்க. சொல்லு.
கன்னிகாபுரி நாட்டை
கன்னிகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கார்த்திப மகாராஜனும் ஒரே நிமிஷம் மையாயிடுச்சு.
ஆண்டு வரக்கூடிய பாதிம மகாராஜனும் மாணிக்க வள்ளியும்.
காமெடி.
ஏண்டா என்னடா ஆச்சு அதுக்கு?
My my ஆயிடுச்சு.
ஏண்டா புதுசானா வாங்கிட வேண்டியதாடா?
அது நான் என்ன பண்ணேன், கடையில குத்தது வாங்கான்ட்டேன். பின்ன பின்ன உன்த்துல அதிகமா இருக்கு இங்கி.
அப்படி காதிம மகாராஜனும் மாணிக்க வள்ளியும் இந்த கன்னிகாபுரி நாட்டிலே சீர சிறப்போடு என்னடாச்சு?
கார்த்திப மகாராஜனும் மாணிக்கவல்லியும் கன்னிகாபுரி நாட்டிலே ஒரே நிமிஷம். நானா விட்டு விட்டு எழுதி இரு இரு மை தொடலாம். ஆ ஆ ஆ ஆ இந்த இங்கி போட்டி கைவி எம்மா நாள் ஆகுதோ?
சீர சிறப்போடு யாருக்காது ஏண்டா உனக்கு தானே தெரியும் பொட்டி இந்த நாட்டை அரணை தவறாமல் ஆட்சி புரிந்து வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ நாட்டை அறநெறி தவறாமல் ஏய்
மச்சான் அதான் பண்ணு.
அப்படி இருக்க இந்த மன்னரையும் மங்கையும் தேடி
அப்படி இருக்க
பின்னாடி போங்க,
தேடி ஏய்
யாராவது வந்தால் அவர்கள் கேட்கக்கூடிய பொருளை
வெயிட் பண்ணுங்க.
கேட்கக்கூடிய பொருள்களை ஆமா
இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்குவேன் என்று எழுதிட்டியா?
ஏய் இப்படிக்கு
காதிம மகாராஜன் கையெழுத்து அப்படியே போட்டியா?
இப்படியே கையெழுத்து போட்டேங்க. போய் வா போய் வா.
பரவாயில்லடா.
திடும் திடும் திடும்.
ஆனால் யாராவது என்னை தேடி வந்தால் அது விரைவாக அழைத்து வாடா.
அவன் என்ன தேவன் ஆ போய் வாடாப்பா. என்னடா உங்கி போட்டு ஜாலியா இருக்கு. கன்னிகாபுரி நாட்டை ஆளக்கூடிய கார்த்திபராஜன் ஆனவர் யாராவது 32 தான தர்மங்களை கேட்டால் செய்து தருவேன் என்று பறைசாற்றியிருக்கிறார். அதிலே யாராவது வந்தால் அறிக்கையிடுகிறேன். இடம் இருக்க காலத்திலே வசிக்கக்கூடிய பிரிங்கிரிசி சபைக்கு வருகிறார், கிசிகமாமணி சபைக்கு வருகிறார். அன்னவரால் கேளுங்கள்.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்படி மாதப்பா ரொம்ப கல்யாணம்.
நான் செய்யும் பூஜைக்கு நல்வரம் தாராய். கம்பெனி மாதா பரம்பதையாளா நான் செய்யும் பூஜைக்கு நல்வரம் தாராய். கல்லால் அடிபட்டு காயம் கொண்டீரே, காணிக்கோரு பிள்ளை சேரும் பெற்றீரே. கல்லால் அடிபட்டு காயம் கொண்டீரே, காணிக்கோரு பிள்ளை பேரும் பெற்றீரே. வில்லால் அடிபட்டு வீரம் கொண்டீரே, வீணைக்கோரு பிள்ளை பேரும் பெற்றீரே. வில்லால் அடிபட்டு வீரம் கொண்டீரே, வீணுக்கோரு பிள்ளை பேரும் பெற்றீரே.
ஆயிரம் போறியா?
சாம்பசாதாசி
கேக்குறியா? சரி.
சிசியா
தாத்தா சொல்லாத மனதிலே தனி ஊனி போற தாத்தா ரெண்டாயிரத்தை புடிச்சு பட்டணம் போறிய தாத்தா. பட்டணம் 50 காசு தரேன் தாத்தா, எனக்கு பட்டணம் பொடி வாங்கிட்டு உமத்தைய விழிச்சு தாத்தா பையனுக்கு சிட்டிக்க பொடி தாத்தா பையனுக்கு சிட்டிக்க பொடி வாங்கி தாத்தா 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 கொஞ்சம் பொடி பேரா பேரா இந்த பொடி தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு பேரா பேரா இந்த பொடி தாத்தா பொடிய
மைக் ஒன்று பாரு.
ஏய் இதோ
குடிக்கையில கதிய மறந்து தாத்தோ.
வேஸ்ட் ஆகிட்டு போதும். அப்புறம் அதான் சொல்லிட்டேன், வீட்டு காது கூட நசுக்கிறாங்க, எங்கேயும் ஆக மாட்டேன்.
அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா
இல்லை இல்லை, வாய் திறந்து கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
நம்ம மாட்டுனாலே தனி பேசுவாங்க.
அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா இந்த காலம் மாறி போச்சு. சின்ன பலாசி பழம் கூட பார்த்ததில்லை பொடியடா.
அவன்கிட்ட பொடிக்காரன் கொஞ்சம் கலந்து பொடிக்காரன் உண்மையிலே ஏ வாத்தியார் பேசுகிறாரு
பழனிக்கிற பொடியடா
ஸ்கூல் வாத்தியாரா இருக்கட்டும், லைட்டாக கலக்கட்டும் என்னது
அது போட்டா தெரியாது.
இப்பதான் ஏறுது.
அட போஸ்கோ
ஜெய் சிஷியா.
குருவே குருவே.
வேண்டா சிஷியா, இந்த சபை முன்பாக வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம் அறிந்தாயா?
ஆமா யோ இரியா என்னயா ஓ யார் வாங்கடா வண்டி? டேய் டேய்
கர்மார் ஒரே நாத்தாச்சி தொலைக்குதுடா வாயம் போல.
ஏவா கம்முனு தாக்கறேன்டா.
ஏய் மெச்சு தூக்கு சொல்றா, தூக்குடா மெச்சு.
ஓ மெச்சு தூடா.
மெச்சு தூக்குடா.
மெச்சு தூள வாப்பா.
ஏய் தடி தோய்வலி, என்னிடம் ஏடா கூட பேசினால் தடி தாய்வலி ஊமையாக போக கடவாய், ஊமையாக போக கடவாய்.
ஏய் ஏன் என்ன என்ன? ஓ உண்மையாவா?
ஆ
அட பாவி.
உண்டானா இருக்கிறது அரைக்குறத்தா அதுவும் போச்சான்.
அப்பவே
நானும் கடவுளா வேண்டியிருந்தேன், ஏ போட்டானா போதும் தான் நினைக்கிறேன்.
அப்பவே சாமி ஊம்பு.
யாரு ஊம்பத்த?
அப்பே
யாரு யார்
அப்பே சாமி ஊம்பே ஊம்பே.
சாமியா ஊம்பத்த? எங்கனா சாமியோட ஊமா? ஏண்டா சாமி ஊம்பு எங்கனா?
அபே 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 சாமி ஊம்பே ஊம்பே.
யாராவா?
பே பே
ஏய் சாமியார்கிட்ட வாய் கொடுத்தியா?
அப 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 அப.
ஓ சாமியார்கிட்ட வாய் கொடுத்த, உன்னை சாமியார் ஊமையா படிச்சுட்டாரு.
அபே
துரா துரா. இந்த பையன் போய் சாமியார்கிட்ட வாய் கொடுத்துக்கிறான்.
ஆ
சாமியார் என்ன பண்றாரு? ஏடா முடியா பேசுறது, அவர் ஊமையா படிச்சு விட்டுக்கிறாரு.
ஊமையா ஃபர்ஸ்ட்
அபே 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 சாமி ஊம்பே.
இவனுக்கு ஊமையா போட்டுக்கிறான். இப்ப என்ன பண்ண நானு?
சாமி கும்பிடணும், சாமி கும்பிடணும்.
ஏடா பையா, இவன் வந்தான் நல்லா தானே வந்தான்.
ஆ
சாமியாட்டு வாங்க பார்த்தா ஊமையா பச்ச சாமியார்.
ஊமையா படிச்சுட்டான்.
இவன் இப்படியே வீட்டுக்கு போய் அவன் முன்னாடி கேட்டாலாம் என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லிடுவா பையா?
ஊம்பி
அதான் பின்ன அவன் அதான் சொல்ல முடியும்.
எத்தனை வாட்டி சொல்லுவா?
ஊமாடி.
ஓ ஊமடின்னுவ.
அப ப
சரி பையா, உன்னை சாமியார்கிட்ட வாய் கொடுத்த, உன்னை ஊமையா படிச்சுட்டாரு.
அப அப அப
சரி உனக்கு வாய் வரணும்னா சாமியார் காலில் போய் விழுந்து கும்பிடு, உனக்கு வாய் கொடுத்துருவாரு.
ப அப ப ஆஃப் பண்ணி இல்லை இல்லை இல்லை.